Hi friends, welcome to Pavi's Pantry. நேற்று சண்டே பரபரப்பாக அங்கே இங்கேன்னு எல்லாம் சுற்றி பார்க்கு எல்லாம் போய் விளையாடி செம்ம டயர்டாக இருந்துச்சுங்க. வந்து படுத்து தூங்கியாச்சு. காலையில் சமைக்கலான்னு ஃப்ரிட்ஜை திறக்கும் போது தான் ஞாபகம் வருது, காயே வாங்க மறந்துருச்சுன்னு. என்னடா பண்ணுறது, லஞ்சுக்கு என்ன செஞ்சு கொடுக்குன்னு யோசிக்கும் போது நமக்கு தெரிஞ்ச ஒரே விஷயம் இன்ஸ்டண்ட்டான குழம்பு தாங்க. ஆமாங்க, ஒரு இன்ஸ்டன்ட் பொடி ஒன்று நான் ரெடி பண்ணி வச்சிருந்து அதுலேருந்து கார குழம்பு வைக்கிறதா எப்படி, வாங்க வீடியோக்குள்ள போனால் எப்படி சிம்பிளாக அந்த இன்ஸ்டன்ட் பொடி வச்சு நம்ம குழம்பு வைக்கிறது அப்படின்றத பார்க்க போகிறோம். இப்போ ஒரு கடாய் வச்சு நம்ம தேவையான அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். கடுகு, கொஞ்சமாக வெந்தயம், கொஞ்சம் சீரகம், ஒரு அரை டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு. இது கூடவே ஒரு சின்ன துண்டு பெருங்காயம். இப்போ இது கூட ஒரு 15 பல் பூண்டு நறுக்குனது, உரிச்சு வச்ச ஒரு 100 கிராம் சின்ன வெங்காயம். நான் முழுசாக சேர்த்துருக்கேன், உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கட் பண்ணிட்டு கூட சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வந்து வதங்கணுங்க, அப்போ தான் வந்து இந்த குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போது நறுக்கி வச்சுருக்க தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி வதங்க தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துப்போம். நல்லா தக்காளி வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரைக்கும் வதக்குவோம். தக்காளி நல்லா வதங்கி எண்ணெய் பிரியட்டும். இப்போ ஒரு தட்டு போட்டு மூடிடலாம். இப்போ இது வந்து ஓப்பன் பண்ணுவோம். சூப்பராக எண்ணெய்லாம் பிரிஞ்சு அப்படியே நல்லா வதங்கியிருக்கு தக்காளி. குழம்பு மிளகாத்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன், கொஞ்சமாக தனியாத்தூள். இப்போது இந்த வந்து மிளகாத்தூளும் தனியாத்தூளும் எண்ணெயில் நல்லா வதங்கட்டும், அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு. மசாலா நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணுவோம். நல்லா கொதிச்சு அந்த எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு கொதிக்கணுங்க. தண்ணி கொஞ்சம் தாராளமாக ஊற்றிக்கலாம், ஏன்னா நம்ம பொடி தான் சேர்க்க போகிறோம். அதனால் உடனே திக்காயிடும். அதனால் தண்ணி எந்த அளவுக்கு உங்களுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை தட்டு போட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கிட்டோம். இப்போது தட்டு எடுத்துருவோம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க.
இந்த ஸ்டேஜில் நான் ஒரு கோலி குண்டு சைஸான புளியை வந்து கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். நல்லா அந்த புளி கொதித்து அந்த பச்சை வாசனை அடங்குற வரைக்கும் நல்லா கொதிக்கட்டும். உங்களுக்கு உப்பு காரம் ஏதாவது பார்க்குறதா இருந்தால் இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம பார்த்துக்கலாம். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு, அந்த புளியோட பச்சை வாசனை அடங்கிருச்சு. இதில் இப்போ ஆட் பண்ணுறதுக்கு நான் இன்ஸ்டன்ட் பொடி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இந்த பொடி எப்படி ரெடி பண்ணுறதுன்னு நான் வீடியோவை நான் அடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். ஸோ இதை வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து ஆட் பண்ணிக்கலாம். போட்டதும் நல்லா கிளறி விட்டுடுங்க. ஏன்னா போட்டதுமே உடனே திக்காயினது குழம்பு. நல்லா கட்டி இல்லாமல் கிளறி விட்டுக்கோங்க. முக்கியமான விஷயம் அதுதான். ஏன்னா இதெல்லாம் பருப்பு ஃபுல்லாக போட்டிருக்கனால போட்ட உடனே அப்படியே கட்டிடும். இந்த இன்ஸ்டன்ட் பொடி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து காய் இல்லை, என்ன செய்யறதுன்னு தெரியல, இப்போ பேச்சுலராக இருக்கும் மேடம், டக்குன்னு ஏதாவது செய்யணும் அப்படின்போது இதை ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் சாதத்தில் போட்டு பெசரி சாப்பிட்டுக்கலாம். நீங்கள் தோசைக்கு இட்லிக்கு கூட சாப்பிட்டுக்கலாங்க. நிஜமாகவே செம்ம சூப்பராக இருக்கும். ஏன்னா நான் காய் வாங்க மறந்துட்டேன், அதனால் வந்து டக்குன்னு இதை செஞ்சு வச்சுருக்கேன் பொடி இருந்ததுனால. பொடி போட்டதுமே ஒரு 2லேருந்து 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். ஏன்னா நம்ம வறுத்து தான் அரைச்சிருக்கோம். இருந்தாலும் வந்து ஒரு 5 நிமிஷம் கொதிச்சுனா தான் குழம்பு நல்லா ஒரு திக்னஸ் கன்சிஸ்டன்சி கொடுக்கும். நான் 1 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா, இல்லை இன்னும் திக்காகவே வேணும்னா நீங்கள் 2-3 டேபிள் ஸ்பூன் கூட பார்த்து ஆட் பண்ணிக்கலாம். எனக்கு ரொம்ப திக்காக வேணாம் அப்படின்னாலும் 1 டேபிள் ஸ்பூனும் நிறுத்தியிருக்கேங்க. இது நல்லா கொதிச்சதுமே நம்ம வந்து ஆஃப் பண்ணிடலாம். குழம்பு நல்லா கொதிச்சு திக்காயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இல்லை இன்னும் உங்களுக்கு திக்காக வேணால் இன்னும் நீங்கள் கொதிக்க கூட விட்டுக்கலாம். என்ன ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருந்தது பார்க்கறதுக்கு முன்னாடி டேஸ்ட்டு நிஜமாக செம்ம சூப்பராக இருந்துங்க. காயே இல்லை அப்படின்னாலுமே இன்ஸ்டண்ட்டாக பொடி வச்சு எப்படி செய்கிறதுனா இந்த இன்ஸ்டன்ட் பொடி எப்படி ரெடி பண்ணுறதுன்றதுக்கான வீடியோவை அடுத்ததான் நான் அப்லோட் பண்ணுறேன். ஸோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நான் சொல்லிக் கொடுத்த மெத்தட்லேயே ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸ்க்கு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் மிஸ் பண்ணாமல் இருக்கிறதுக்கு.